சிவாய நம்மம்மா. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்துருக்கேன். இது போல் காதில் மூக்கில் கம்மல் போட்டு வயசான ஆயாவெல்லாம் பார்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் இந்த ஊரில் தான்மா நான் பார்க்குறேன் உங்களை. இந்த ஊர் என்னம்மா, என்ன ஊருமா இது?
மடல மாணிக்கம். மடல மாணிக்கம்.
அம்மா, இந்த ஊரில் இன்னும் இந்த பழக்க வழக்கம்லாம் இருக்குதாம்மா?
இப்போ அந்த ஊரில் இருந்துச்சுங்க, ஏற்கனவே பழக்கம் இருந்துச்சு.
ஆ.
எனக்கு ஒரு வயசில் இது காது வளர்த்தது.
சிவ சிவா. ஆ ஆ
இப்போ அந்த வளர்த்தது கூட இப்போ இல்லை. இப்போ அந்த நான் தான் அந்த 66 வயசு ஆகுது, இந்த காது இன்னும் வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ.
என்னோட பழத்தவெல்லாம் தச்சுட்டாங்க.
தச்சுட்டாங்க. ஆ
நான் தைக்காமல் இதை நம்ம கடைசி வரைக்கும் வச்சு பொம்முடி வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ
நான் போட்டிருக்கிறது வந்து மேலே பூடி கொப்புன்னு சொல்கிறது இந்த இடம் இது வந்து பூடி கொப்பு தான்.
ஆ. எந்த இடத்துலம்மா? ஆ ஆ. கொப்பு. ஆ ஆ ஆ
அதுக்கடுத்து லோலாக்கு, அதுக்கடுத்து ஒன்னாப்பு தட்டுங்கிறது, அதுக்கடுத்து செவடி.
ஆ. சிவ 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 சிவா. அம்மா, பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதெல்லாம் தங்கமாம்மா?
ஆ பூரா இது தங்கம், நம்ம கேடிஎம் தங்கம்.
தங்கத்தால் செய்யப்பட்டது தானம்மா?
ஆ
நல்லா இருக்குதும்மா.
சரி.
எவ்வளோ நாள் எவ்வளோ காலமாக நீங்கள் இது போல் போட்டிருக்கிறீங்கம்மா?
இப்போ எனக்கு ஒரு வயசு பிள்ளையில வளர்த்தது மேடம்.
ம்.
ஒரு வயசு பிள்ளையில வளர்த்தது, இன்றைக்கி 66 வயசு ஆகுது.
இல்லை, ஒரு வயசுலேயே காது உங்களுக்கு இவ்வளோ பெருசாக வந்துருச்சுங்களா?
ஏன் ஒரு வயசுல எனக்கு வளர்த்தது இதாயிருச்சு.
ஆ
அப்புறம் எனக்கு நல்லா விவரம் தெரியுறது ஒரு 3 வயசில் 4 வயசுல தெரிஞ்சிச்சு.
ஆ. போட்டுருக்கீங்க.
ஆமாம்.
ஆ, நல்லதுமா.
ஆனால் இது வந்து ஏற்கனவே வயசுக்கு வந்தாத்தான் இதை போடுவாங்க.
வயசுக்கு வந்தாதான்.
இதே போல் வளையத்தில் ஈயம் வெண்கலத்தில் இருக்கும், அதை போட்டிருப்பாங்க.
ஆ. அப்படியா?
ஆமாம். அப்புறம் பெரிய பிள்ளை ஆகினா அப்படித்தான் இது வயசுக்கு வந்து சொல்கிறோம்ல,
ஆ. இதில் ஒரு ஒரு பொருள் போடுறதுக்கு வயசு காரணமாம்மா?
வயசு காரணம் தான் இது.
ஆ.
வந்து நம்ம பெரிய வழி சடங்காகிறோம்ல, அதோட போட்டுருவாங்க.
ம். எது போடுறது?
இந்த எல்லா பொருளுமே போட்டுருவாங்க.
போட்டுருவாங்களா?
ஆமாம், போட்டுருவாங்க.
சடங்கானதுலேருந்து அதை போட்டுக்கின்னு இருக்கணுமா?
அப்புறம் நம்மளுக்கு திருமணம் செய்யல மிஞ்சிதேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் எல்லாமே ஏற்கனவே போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க.
ம்.
ஆ. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மிஞ்சி மட்டும்தான் அந்த அதுக்கு முன்னாடி போட்டது தான் எல்லாம்.
மிஞ்சி மட்டும்தான். ஆமாம், மிஞ்சியும் திருமங்கலியும் தான். அப்புறம் எல்லாமே முதல்ல போட்டுருவோம்.
திருமங்கல்யம் தான் போட்டுருவாங்க. அந்த மூக்குத்திலாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குதேம்மா.
ம். ஆமாம், மூக்குத்தியெல்லாம் சின்ன பிள்ளையிலே போட்டேன்.
போட்டது.
ஆமாம்.
ஆ, உங்களுக்கு யாரும்மா எல்லாம் குத்தி போட்டு விட்டது?
ம். இப்போ எங்கள் அம்மா தான், அம்மாவோட எல்லாம் அம்மாச்சிட்ட வளர்ந்தேன்.
அம்மாச்சிக்கிட்ட. ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், அம்மாச்சி தான் எல்லாம் போட்டு விட்டாங்க.
இதுக்கு மாற்று செட்டு வச்சுருப்பீங்களாம்மா நீங்கள்?
மாத்து செட்டுலாம் இதுக்கு இல்லை.
இல்லை, ஒரு கல்யாண காட்சிக்கு போனாக்கா வீட்டில் ஒன்று போட்டுக்கிறாங்க, வெளியில் போனால் ஒன்று போட்டுக்கிறோம்.
அதான் அதே இல்லை, இதே தான் கல்யாணத்துக்கு போனாலும் செயின் பதக்க சங்கிலி இது ஆண்டி புண்ணியத்தில் எல்லாம் அந்த சிவன் புண்ணியத்தில் வச்சுருக்கேன்.
இதே தான் போட்டு போவீங்களா? ஆ. சிவ சிவா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து இப்போ உங்களுக்கு புதுசாக தெரியுது.
எங்களுக்கு இது புதுசாக தெரியுது. இனி வர்ற பசங்களுக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன இது, நகை கடையில் கூட இப்படி வச்சுருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் பஞ்சாவரணம்.
பஞ்சவரணம். பசங்கள்லாம் இருக்காங்களாம்மா?
பசங்க 2 பசங்க இருக்காங்க, ரெண்டு பொண்ணுங்க இருக்குது.
ஆ ஆ. பொண்ணுங்களுக்கெல்லாம் போட்டுருக்குறீங்களா?
செம்ம எல்லாத்துக்கும் இப்போ கல்யாணம் முடிச்சு பேரன் பேத்திலாம் எடுத்து பாட்டியும் எடுத்துட்டேன்.
ஆ. பாட்டி.
ஆ.
சரிம்மா, இப்போ உங்கள் பேத்திங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காது குத்தி போடுறீங்களாம்மா?
என்ன அதை போட மாட்டோம்ல, என்னோட முடிஞ்சுச்சு.
இந்த மாதிரி கம்மல்லாம் போடுறீங்களா?